முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு ஸ்டாலின் எவ்வாறு உதவியாக இருந்தாரோ அதேபோல ஸ்டாலினுக்கு உதயநிதி உதவியாக இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். சென்னை ஆளுநர் மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உதயநிதியை துணை முதலமைச்சராக நியமித்திருப்பதை தாம் வரவேற்பதாகவும், அமைச்சர்களின் இலாக்கா மாற்றம் என்பது முதலமைச்சரின் தனிப்பட்ட அதிகாரத்திற்கு உட்பட்டது என்றும் தெரிவித்தார்.
கூட்டணி கட்சி தலைவராக இதை நான் வரவேற்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்துகிறேன். கலைஞருக்கு தளபதி ஸ்டாலின் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தாரோ அதை போல இன்றைய முதலமைச்சருக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதுணையாக இருப்பார். அந்த நம்பிக்கை உள்ளது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.